பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட மோடியோட பதவியேற்பு விழா நிறைவடைஞ்சு முடிஞ்சிருக்கு. ஸோ மூன்றாவது முறையாக அவர் பிரதமராக பதவியேற்கிறாரு. அதில் இருக்கக்கூடிய கேபினெட் மினிஸ்டர்ஸ் அப்புறம் வந்துட்டு இணையமைச்சர் யார் அப்படின்ற லிஸ்ட்லாம் நம்ம எல்லாருக்குமே வந்துருச்சு. இந்த முறை இந்த எதிர்பார்ப்புக்கு காரணம் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். பாஜகவுக்கு மெஜாரிட்டியான நம்பர்ஸ் இல்லை. 2017 2019 272 அப்படின்ற நம்பரை கிளியராக தாண்டி இருந்தாங்க. அதனால அவங்களுக்குரிய ஆட்கள் அதுதான் வந்து மினிஸ்டர்ஸ்லையுமே இருந்தாங்க. இந்த முறை அப்படி இல்லை. ஒரு 32 இடங்கள் வந்து அவங்க கூட்டணி கட்சிகளை சார்ந்திருக்க வேண்டிய ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கு. ஸோ அவங்களையும் திருப்தி பண்ண வேண்டும், அவங்க கேட்கறதையும் கொடுக்க வேண்டிய ஒரு சூழலில் பாஜக இருந்தாங்க. அதனாலேயே இந்த அமைச்சரவை லிஸ்ட் அப்படின்றது ரொம்பவே ஒரு முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்பட்டது. அதில் ஒரு 30 கேபினெட் மினிஸ்டர், 36 இணையமைச்சர்கள், அப்புறம் ஒரு 5 இண்டிபெண்ட், அப்புறம் வந்துட்டு இருக்கக்கூடிய சார்ஜஸ் இருக்கவங்க கொடுத்து மொத்தம் 71 அமைச்சர் பதவிகளும் மோடியும் சேர்த்து 72 பேர் வந்து பதவி ஏற்றிருக்காங்க. இதில் ரொம்பவே முக்கியமானவா ஒருத்தர் பார்க்கப்படுறவர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஜித்தின் ராம் மஞ்சி. அவர் யார் அப்படின்னா ஹிந்துஸ்தான் அவாம் மோர்ச்சா அப்படின்ற கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய ஒருத்தருக்கு கேபினெட் மினிஸ்டர் கொடுத்துருக்காங்க. முதல் கேபினெட்ல இருக்கக்கூடிய மினிஸ்டர்ஸ்ல எந்தெந்த கூட்டணி கட்சிக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா தெலுங்கு தேசத்துக்கு ஒன்றும், ஐக்கிய ஜனதா தளத்துக்கு ஒன்றும், மதச்சார்பற்ற ஜனதா தளத்துக்கு ஒன்றும், நம்ம சொன்ன ஹிந்துஸ்தான் அவாம் மோர்ச்சாக்கு ஒன்றும், லோக் ஜனசக்தி பார்ட்டி அப்படின்னு 5 பார்ட்டியில் இருக்கக்கூடிய 5 பேருக்கு ஒரு ஒரு கேபினெட் மினிஸ்டர் கொடுத்துருக்காங்க. இதுல தெலுங்கு தேசத்துக்கு நிறைய கிடைக்கப்படும், ஏன்னா ஐக்கிய ஜனதா தளத்துக்கு நிறைய கிடைக்கும் அப்படின்னு பலரும் எதிர்பார்க்கப்பட்ட சூழலை. ஏன்னா அவங்க நம்பர்ஸ் நிறைய வச்சிருந்தாங்க. பட் ஆனால் அவங்களுக்குலாம் ஒன்று ஒன்று கொடுத்துட்டாங்க. ஹிந்துஸ்தான் அவாம் மோர்ச்சால ஒரே ஒரு மக்களவை உறுப்பினர் தான் தேர்ந்தெடுக்கப்பட்டிருந்தாரு, அவருக்கும் கொடுத்துட்டாங்க. அதுதான் ஜித்தின் ராம் மஞ்சியை பற்றி இன்னைக்கு நம்ம எல்லாரும் பேச வச்சிருக்கக்கூடிய காரணம். ஏன்னா வந்துட்டு அவர் வந்து அவங்க ஹிந்துஸ்தான் அவாம் மோர்ச்சால இருந்து தேர்வாகப்பட்ட ஒரே ஒரு மக்களவை உறுப்பினர் அவர் தான். அவருக்கு கேபினெட் மினிஸ்டரும் கொடுத்துட்டாங்க. இந்த கட்சி 2016 தான் தொடங்குறாங்க. 16ல இருந்து இப்போ வரைக்கும் மக்களவைக்கு தேர்வான ஒரே உறுப்பினரும் இவர் தான். அவருக்கும் கேபினெட் பதவி கொடுத்துட்டாங்க. இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்கு. இதுல இன்னொரு ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, இவருக்கு இப்போ 79 வயசு ஆகுது. 79 வயசுல இருக்க ஒருத்தருக்கு வந்து கேபினெட்ல கொடுத்துருக்கும் போதே வந்து இவங்க இன்டைரக்டா இன்னொரு மெசேஜ் சொல்ல வர்றாங்க அப்படின்றதான் பலரும் இந்த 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 நியமனத்துல வந்து சொல்ல வேண்டிய விஷயமா இருக்கு. ஏன்னா 75 வயசுக்கு மேல இருக்கிறவங்க அமைச்சரவையில் இருக்கக்கூடாது அப்படின்றது மோடி வந்ததுக்கு அப்புறம் அவர் வந்து சொல்லாம சொன்ன ஒரு ரூலா இருந்துச்சு. பல தலைவர்களை ஓரங்கட்டுறதுக்காக அவங்க கொண்டு வந்த ரூல். இப்படிப்பட்ட சூழல்ல 79 வயசுல இருக்கக்கூடிய இவரை கேபினெட்ல இன்க்ளூட் பண்ணியிருக்கிறதன் மூலமா தனக்கு 75 வயசு ஆனதுக்கு அப்புறம் நான் அந்த இடத்துல இருந்து நகர மாட்டேன் அப்படின்றத ஒரு சொல்லாம சொல்றாரோ அப்படின்ற ஒரு கேள்வியும் இவர் மேல ஒரு பெரிய விஷயத்தை ஏற்படுத்தியிருக்கு. ஜித்தின் ராம் மஞ்சி யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா பீகார்ல இருக்கக்கூடியவர். 1980ல காங்கிரஸ்ல இருந்து தன்னோட அரசியல் வாழ்க்கையை ஆரம்பித்தவர். 1980, 85ன்னு ரெண்டு முறை தொடர்ச்சியாக எம்எல்ஏ ஆகிறாரு. ஸோ 1980லேருந்து 1990 வரைக்கும் எம்எல்ஏ ஆனது மட்டும் இல்லாமல் அந்த காங்கிரஸ் கவர்மெண்ட்டில் மினிஸ்டராகவும் இருந்தார். 1990ல் தோக்குறாரு. தோத்த உடனே ஜனதாதள் பார்ட்டியில் போய் ஜாயின் பண்ணுறாரு. அங்கே ஒரு 6 வருஷம் இருக்காரு. அதுக்கப்புறம் 1996ல் ஜனதாதள் பார்ட்டி ஸ்பிளிட் ஆகிறப்போ ஆர்ஜேடிக்கு போகிறாரு. அதாவது லாலு பிரசாத் யாதவ் கிட்ட போயிட்டு 1996லேருந்து 2005 வரைக்கும் 96ல் ஒரு எம்எல்ஏ, 2000ல் ஒரு எம்எல்ஏ, ரெண்டு முறை எம்எல்ஏ ஆகி அந்த 10 வருஷமும் வந்து மினிஸ்டராகவும் இருக்காரு. ஸோ 2005ல் ஆர்ஜேடி ஜேடியூ, அதாவது இப்போ இருக்கக்கூடிய ஐக்கிய ஜனதா தளத்திட்ட தோத்தோடனே திருப்பியும் ஐக்கிய ஜனதா தளத்துக்கு 2005 ஷிஃப்ட் ஆகுறாரு. ஸோ அங்கேருந்து 2014 வரைக்குமே நிதிஷ்குமாரோட நெருங்கிய தொடர்பில் இருக்காரு, முக்கியமான பதவிகள் இருக்காரு, மினிஸ்டராகவும் இருக்காரு. இப்படிப்பட்ட சூழல் பெரிய லெவலில் போயிட்டு இருந்து ஜனதா தளம் ரொம்ப காலமாக பயணிச்சுக்கிட்டு இருக்காரு. அப்படிப்பட்ட சூழல் தான் 2014 மக்களவைத் தேர்தலில் ஜேடியு ஒரு பெரிய தோல்வியை சந்திக்குது. அதுக்கு பொறுப்பேற்று நிதிஷ்குமார் வந்து தன்னோட சீஃப் மினிஸ்டர் பதவியை ராஜினாமா பண்றாரு. ஸோ அப்படி அவர் ராஜினாமா பண்ணும்போது தன்னோட கட்சியில தனக்கு ரொம்ப காலமாக உடன் இருந்த நிதின் ராம் மஞ்சியை சீஃப் மினிஸ்டராக ஆக்குறாரு. பட் ஆனால் அவர் ஆன 7 மாசத்துக்குள்ள ரெண்டு பேருக்கும் கருத்து வேறுபாடு ஏற்படுது. அதனால திருப்பியும் நிதிஷ்குமார் என்ன சொல்றாரு, நானே சிஎம் ஆகிறேன் அப்படின்னு சொன்னப்ப இவர் வந்து இல்லை இல்லை நான் அதெல்லாம் முடியாது, நான் வந்து ராஜினாமா பண்ண மாட்டேன் அப்படின்னு ஒரு பிரச்சனை பண்றாரு. பட் ஆனால் இவரால் மெஜாரிட்டியை ப்ரூவ் பண்ண முடியாதனால இவர் வந்து முதலமைச்சர் பதவியிலேருந்து பதவி விலக வேண்டிய சூழல் ஏற்படுது. அப்படி பதவி விலகும் போது தான் 2016 ஹிந்துஸ்தான் அவாம் மோர்ச்சா அப்படின்ற ஒரு கட்சியை உருவாக்குறாரு. அதுதான் வந்துட்டு 2019 திருப்பியும் வந்து காங்கிரஸ் கூட கூட்டணி சேர்ந்து ஒரு 3 இடங்கள்ல பீகார்ல நிற்கிறாங்க மக்களவைத் தேர்தலில். பட் ஆனால் 3லுமே தோல்வியை சந்திக்கிறாங்க. 2024 இப்போ பாஜக கூட்டணியோட சேர்ந்து ஒரு இடத்துல நின்னாங்க. அந்த ஒரு இடத்துலையும் வெற்றி பெற்றிருக்காங்க. கயா தொகுதியில் இவர் தான் நின்னாரு, நிதின் ராம் மஞ்சி தான் நின்னாரு. அவர் வெற்றியும் பெற்றிருக்காரு. கிட்டத்தட்ட 1 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருந்தாரு. ஒரே ஒரு தொகுதியில் நின்று வெற்றி பெற்ற அவருக்கு கேபினெட் மினிஸ்டர். அந்த கட்சியிலிருந்து இது வரைக்கும் மக்களவைக்கு தேர்வான ஒரே ஒரு உறுப்பினர் இவர் தான். ஸோ அவருக்கு இந்த கேபினெட் மினிஸ்டர், அதுவும் கேபினெட்ல 12 13வது இடத்துல புரோட்டோகால்ல வர்றாரு. அதாவது முதல் கூட்டணி கட்சி தலைவர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா மதச்சார்பற்ற ஜனதா தளத்தில் இருக்கக்கூடிய குமாரசாமி 10வது போர்ட்ஃபோலியோல வர்றாரு. இவர் வந்து 13வது இடத்துல அந்த பதவியேற்புலாம் நடந்துச்சு. அப்பயே வந்துட்டு இவர் மேல இருக்கக்கூடிய அந்த முக்கியத்துவம்ன்றது எல்லாராலையும் பார்க்கப்பட்டது. ஏன்னா நம்ம சொன்ன மாதிரி ஒரே ஒரு உறுப்பினர், அவங்க கட்சியிலேருந்தே ஒரே ஒரு உறுப்பினர், 79 வயசுன்னு பல விஷயங்கள் வந்து இவர் மேல கவனத்தை திருப்பி இருக்கு. ஸோ இதன் மூலமா மோடி என்ன செய்தி சொல்ல வர்றாரு அப்படின்றத பொறுத்து தான் பார்க்கணும்.